இன்னைக்கு ஒரு சின்ன வேடிக்கையான செயல்முறையை செஞ்சு பார்ப்போமா? நீங்க தயாரா? சரி, ஆரம்பிக்கலாம். உங்களை சுத்தி நல்லா பாருங்க. எந்த பொருட்கள்லாம் சிவப்பு நிறத்துல இருக்குதுன்னு பாருங்க. மேல பாருங்க, கீழே பாருங்க, வலதுபுறம் இடதுபுறம் பாருங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சிவப்பு பொருட்களையும் மனசுல பதிச்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ நான் சொல்றத செய்யுங்க. உங்க கண்களை மூடி நீங்க பார்த்த சிவப்பு பொருட்களை ஒவ்வொன்னா ஞாபகப்படுத்தி பாருங்க. கண்களை திறக்காமலே நான் கேட்க போற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எத்தனை பச்சை கலர்ல இருக்கிற பொருட்களை பாத்தீங்க? உங்களால சொல்ல முடியாது. 1 2 வேணும்னா சொல்வீங்க, அவ்வளவுதான். இப்போ உங்க கண்களை திறந்து சுற்று முற்றும் பாருங்க. எத்தனை பொருட்கள் பச்சை நிறத்துல இருக்குது? நீங்க கண்களை மூடி இருந்தப்போ இந்த பொருட்கள் எல்லாம் உங்க ஞாபகத்துல வந்துச்சுதா? இல்ல, அப்படித்தானே? நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தாங்க. நாம ஏதோ ஒரு விஷயத்துல மட்டும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்தோம்னா பல அற்புதமான விஷயங்களை நாம பார்க்காம அனுபவிக்காமலே இழந்துருவோம். நம்ம எந்த காரியத்துல கவனத்தை செலுத்துறோமோ அந்த காரியத்தை மட்டுமே நம்மால அடைய முடியும் அப்படின்னு நாம செஞ்ச இந்த எளிய ஆக்டிவிட்டி நமக்கு விளக்குது. சிவப்பு பொருட்களை கண்டுபிடிக்கணும்னு நம்முடைய கவனத்தை திருப்பினப்போ சிவப்பு பொருட்களை மட்டுமே நாம பார்க்க முடிஞ்சது. நம்முடைய மனம் ஒரு வடிகட்டி மாதிரி. சிவப்பு நிறத்தை தேடும்போது சிவப்பு நிறத்தை மட்டும்தான் பார்ப்போம். பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறைய தேடுங்க. அது எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்குது. இந்த உலகம் அழகானது, அற்புதமானது. நமக்கு சந்தோஷத்தை தருவதற்காகவே கடவுளால படைக்கப்பட்டது. இயற்கையை சுற்றி பாருங்க, எத்தனை அழகு! வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத பேரழகு. உங்க மனைவி, கணவன், பிள்ளைங்களை நினைச்சு பாருங்க. மனசுக்குள்ள இருந்து அன்பும் பாசமும் பீறிட்டு வருதா? நண்பர்களை எண்ணி பாருங்க. நேசத்தின் சின்னங்கள் அவங்க. நம்முடைய பணிய, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய மன நிறைவை, இப்படி ஒவ்வொரு நல்ல விஷயங்களா நினைக்கும் போது நம்பிக்கை கூடும். கடவுள் மேல உள்ள நன்றியுணர்வு அதிகரிக்கும். வாழ்க்கை இன்பமா இருக்கும். இதத்தான் பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.